சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறாம் இடத்திலிருந்து ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறது. சந்திரனே வந்து 2, 3, 4ஆம் இடங்கள்ல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல ஒரு யோக அமைப்பு, அருமையான யோகம்னு சொல்லுவேன். அஞ்சாம் இடத்துல வரைக்கும், அஞ்சாம் இடம் வரைக்கும் சந்திரன் வந்துடுறார். அப்ப என்ன நடக்கும்? வாரத்தின் ஆரம்பத்திலிருந்து அவர் நல்ல அமைப்புகள்ல இருப்பது, அமாவாசையாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில அடுத்தடுத்து குருவின் பார்வையில் இருப்பது, விரயங்கள் அத்தனையும் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே அந்த அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வளர்ச்சிக்கான முதலீடுகள் இருக்கும், சிலருக்கு அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு வீடு வாங்குறோம், கடனுக்கு தான். ஏன்னா ஆறாம் இடத்துல ராசிநாதன் இருந்தாலே கடன் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக வரும். ஆனாலும் அது சுப கடனாக இருக்கும். ராசிநாதன் குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. ஆக அந்த அமைப்புல ஏதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதற்காவது அட்வான்ஸ் கொடுக்கறது, முழுக்க வாங்கலைன்னா கூட ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு பின்னாடி நான் தரேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நல்ல பொருட்சேர்க்கை இருக்கக்கூடிய யோக வாரமாக 10ஆம் இடத்திலிருந்து குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதன் காரணமாக வளர்ச்சிக்கான, அதாவது வியாபாரத்திற்கான முன்னேற்றம், தொழிலுக்கான முன்னேற்றம், இந்த மாதிரியான கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரக்கூடிய ஒரு யோக வாரமாகவே இந்த வாரத்தை சொல்லலாம். ராசிநாதன் வலுத்து குருவின் பார்வையில் இருந்தாலே எதையும் சமாளிப்பீங்க. அவரவருடைய வயதிற்கேற்றார் போல கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற அத்தனை அமைப்புகளையும் நீங்களே முன்னின்று தீர்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைவாக நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இல்லைங்க. சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது மனைவி, காதலி போன்ற உறவுகள் அல்லது அக்கா தங்கச்சி கூட சொல்லலாம். பெண்களுக்கு ஏதாவது செலவுகள் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. மனைவி விரும்பி கேட்ட ஒன்று அல்லது காதலி விரும்பி கேட்ட ஒன்றை ஆண்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு வரப்போகின்ற அஷ்டமச்சனியை நினைத்து கண்டிப்பாக கவலை வேண்டாம். 1.5 ஆண்டு காலத்திற்கு மேலாக வேதை அமைப்புகளில் அஷ்டமச்சனி உள்ள மாட்டிக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. ஆகவே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதேனும் சோதனைகள் ஏதாவது இருக்குமானா நிச்சயமாக இல்லாத ஒரு சகஜமான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஜனவரி 20 முதல் 26ஆம் தேதியிலான நல்ல வாரம்.